ஹலோ சகோதரர்களே, நம்ம இந்த கேமிங்கில் என்னென்ன போட்டிருக்கோம்னா, நம்ம கில் அடித்தது, நம்ம வாங்கினது எல்லாமே ஒரு ஜேர்னி அடுத்த வீடியோவாக போட்டிருக்கு. இதில் போயா பாஸ் வாங்கினது ஹைலைட்டுன்னு நினைக்கிறோம். அது சும்மா ஃப்ரீயாக ஏற்கனவே டோக்கன் நிறையா இருந்தது, அதனால் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டோர்னமெண்ட் வைக்க போகிறேன். போயா அந்த அந்த மாதிரி கிளா ரேங்கட் மேட்ச் மாதிரி. கடைசியாக வின் ஆகிறவங்களுக்கு வீக்லி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பத்து ரூபா. பத்து பேர் வந்தால் பத்து ரூபா, இருபது வந்தால் அது பதினஞ்சு ரூபா மாறும். இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா, அதில் போட்டிருக்க சரக்குகளும் இந்த மாதம் வாங்கின எல்லா எமௌண்ட்டு எல்லா இதையும் இதில் போட்டிருக்கு. கொஞ்சம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் மேலும் மேலும் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். வீடியோவை நிறையா வைக்கிடலாம். மிரட்டி விட்டாங்கல்ல PK gaming, PK இந்த மாசு பழைய பேருன்றனால அப்படியே இருக்குது. பிகே கேமிங்னு யூடியூப்பில் இருக்குது. எழுபது விழுந்துருக்குது, தொண்ணூத்தொம்பது ஹண்ட்ரட் தொட்டாச்சு. இதெல்லாம் வாங்கப்பட்ட பாடுறதுக்கு ஐயோ ஐயோ, இது இப்போ இது லாஸ்ட்டில் போடுவேன் இந்த வீடியோவை. இந்த பண்டல் எடுத்தது எல்லாமே ஒரு அனுபவத்தை கூட இதில் போட்டாச்சு. ஃபுல் வீடியோ இதுவரையும் நம்ம போட்டதில்லை, அதனால் போட்டிருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொண்டு கேமுக்குள்ளே போனாலே இந்த ஒரு பெண்ணு வராங்க. அவங்க கேமிங்கும் தெரியல, பிங்கி கேமிங்காக என்னன்னு தெரியல. அவங்களோட நிறையா மேட்ச் போயிருக்கோம். ஆனால் அவங்க வீடியோவே இது வரைக்கும் போட்டதில்லை. நிறைய லேடிஸ் யூடியூபர்ஸை பூரா நான் சந்திச்சிருக்கேன் கேம் பிளேயில். கிளாசிக் ஸ்கூலில் தான் அதிகமாக பேர் வந்து இறங்குறாங்க. இந்த எமௌண்ட்டை அனிமியை நான் வாங்க முடியாமலே போச்சுங்க. இது வாங்கும்போது தான் அந்த லேடிஸ்லாம் வந்து ப்ளே பண்ணாங்க. அப்புறம் பேசினாங்க தமிழ் போல் அப்படியாச்சு. இது வாங்கும்போது என்னோடய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னா, மொத்த காசும் போயிடுச்சு, தூக்குனா தப்பாக இருக்குதுண்ணா அப்படின்லாம் தோணுச்சு. ஏன்னா ஒரு லட்சம் இது ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு வரும்னு பார்த்தா நைன் நைன் வந்துருச்சு. இல்லைன்னா நீ எப்பயோ எட்டு லட்சம் இருக்கும்போதே எடுத்துருப்பேன். சரி ஓகே, கற்றுக்க வேண்டியதான். மேல் மேலே நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys. அதுக்கப்புறம் டோர்னமெண்ட்டுக்கு எல்லாம் ரெடியாங்க. கடைசியாக ஜெயிக்கிறவனுக்கு வீக்லி பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு, நூற்றி அறுபது ரூபா வீக்லி ஃபே பெனிஃபிட்டு. Thank you.